ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது ஒன்று. உயிர்த்த எம் ஆண்டவரை போற்றி துதித்து மகிமைப்படுத்துவதற்காக நாங்கள் அனைவரும் தகப்பனே உன் பாதத்தில் கூடியிருக்கின்றோம். எங்களை நீர் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் எங்களோடு பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய எண்ணங்களை ஆண்டவரை அறிவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களுடைய தேவைகளை அறிந்து ஆண்டவரே சரியான நேரத்தில் நீர் எங்களுக்கு உதவுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த உலகத்திலே தகப்பனே எத்தனையோ மக்கள் இருந்தாலும் தகப்பனே நீர் என் எங்களை ஆண்டவரே ஒரு கருவியாக பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவே உமது அன்பை சுவைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக நீர் எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய நெருக்கத்தில் வைத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்மோடு உறவாடுவதற்கு இந்த வாய்ப்பை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் ஒருவரே ஆண்டவரே மகிமைக்குரியவர், நீர் ஒருவரே போற்றுதற்குரியவர், நீர் ஒருவரே ஏசப்பா எல்லாவற்றிற்கும் மேலானவர் அப்பா. அப்பா உம்மையே நாங்கள் துதித்து மகிமைப்படுத்தி போற்றி உமக்கு வாழ்த்தி அப்பா உம்மை ஆண்டவரை ஆராதிப்பதற்காகவே நீர் எங்களை ஆண்டவரே மனிதராக படைத்த படைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எல்லா ஆண்டவரே சக ஆண்டவரே ஆண்டவரே இந்த உலகம் உலகம் முழுவதும் இயேசுவே உம்மை ஆண்டவரை ஆராதித்து உமக்கு துதி பாடுகின்றன இயேசுவே. இந்த அதிகாலையிலே அன்பு ஆண்டவரே இன்றைய நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஆண்டவரே ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியிலுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். குறிப்பாக இயேசுவே பிறந்த நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் அவரை நீ நிறைவாக ஆசீர்வதித்ததற்காக நன்றி அப்பா. அவர்களுக்கு நீர் ஆண்டவரே இந்த வாய்ப்பை கொடுத்து ஆண்டவரே இந்த ஆண்டவரே இந்த நாட்கள் ஆண்டவரே இந்த ஒரு வருடம் தகப்பனே ஆண்டவரே நீர் அவர்களோடு பேசும் தகப்பனே ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே சந்திக்கின்ற எல்லா தகப்பனே ஆண்டவரே காரியங்களுக்கும் அவர்கள் உண்மையே ஆண்டவரே நினைத்து நன்றி சொல்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே கடந்த ஆண்டுகளிலே இயேசுவே நீர் அவர்களுக்கு செய்த ஆண்டவரே எல்லா நன்மை காரியங்களுக்கும் ஆண்டவரே தீமைகளுக்கும் நன்றி தகப்பனே. அப்பா ஒரு தீமையிலிருந்து தகப்பனே ஒரு நன்மையை கற்றுக்கொண்டோம் என்று ஆண்டவரே அவர்களுக்கு ஆண்டவரே இந்த ஒரு பாடத்தை ஆண்டவரே கற்பித்துக் கொடுத்தீரே, அதற்காக நன்றி இயேசுவே. அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு தொழிலையும் ஆசீர்வதித்தருளும். அன்பு தகப்பனே இன்றைய நாளிலே இயேசுவே அனாதைகளாக, திக்கற்றவர்களாக, வறியவர்களாக, கைவிடப்பட்டவர்களாக, ஒதுக்கப்பட்டவர்களாக ஆண்டவரே இந்த சமூகத்திலே ஆண்டவரே புறக்கணிக்கப்பட்ட ஒவ்வொரு மக்களை தேடி நீ சென்றீரே அப்பா. அப்படிப்பட்ட தகப்பனே அந்த மக்களை ஆண்டவரே மீண்டும் ஆண்டவரே நீர் விட்டு சென்ற ஆண்டவரே இந்த இறை ஆட்சியை ஆண்டவரை கட்டி எழுப்புவதற்கு நீர் ஆண்டவரே மக்களை தேர்ந்தெடுத்து தகப்பனே அவர்களை வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே சிறையிலே அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் குறித்து அவரே நீர் திட்டம் வைத்திருக்கின்றீரேப்பா. அவர்களுக்கு ஆண்டவரே உண்மையான விடுதலையை கொடுப்பீராக. ஆண்டவரே உண்மையான நீதிமான்களை நீ அனுப்பி தகப்பனே அவர்களை விடுதலை செய்தருளும். அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. நீரே குணமாக்கும் தேவன் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கின்றீரே அப்பா. அப்படியாக இயேசுவே அவர்களை தொட்டு குணமாக்கியருளும், அவருடைய நோய்களை நீக்கியருளும், அவருடைய மனதில் இருக்கிற எல்லா பாரங்களையும் தகப்பனை நீரே குறைத்தருளும் பா. நீர் ஒருவரே இயேசுவே ஒரே மனிதருடைய எண்ணங்களை அணி அறிந்திருக்கின்றீரப்பா. அப்பா, நாங்கள் என்னதான் திட்டம் போட்டாலும் தகப்பனே உம்முடைய திட்டத்தின்படி ஆண்டவரே ஆண்டவரே நடக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. நீர் ஒருவரே எங்களை ஆளுகின்றவர், நீர் ஒருவரே எங்களை அறிந்திருக்கின்றவர், நீர் ஒருவரே எங்களை குறித்த ஆண்டவரே ஒவ்வொரு திட்டத்தையும் வைத்திருக்கின்றீரே. அதை அப்பா நாங்கள் உம்மோடு இணைந்து செய்வதற்கு எங்களுக்கு நல்லதொரு ஆண்டவரே ஒரே தூய ஆவியின் வரங்களையும் கொடைகளையும் தாரும் தகப்பனே. அப்படியாக தந்தையே ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இயேசுவை கண்ணீரோடும் கவலையோடும் ஜெபித்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களை நீர் ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. இந்த பிள்ளைகளை தகப்பனே சரியான விதத்தில் நான் வளர்க்கவில்லையோ என்று பல நேரங்களிலே தகப்பனே தனக்குள்ளே குமுறி அழுது கொண்டிருக்கின்ற ஆண்டவரே இந்த தாய்மார்களுக்கு தகப்பனே நீரே ஆறுதல் சொல்வீராக அப்பா. இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இந்த உலகத்திலே இயேசுவே ஆண்டவரே இந்த இந்த உலகத்திற்கு அடிமையாகி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் தகப்பனே நீரே மீட்டருளும் தகப்பனே. அப்பா இளம் பிள்ளைகள் தகப்பனே இந்த சிறு வயதிலிருந்தே இயேசுவே உம்மை பற்றி அவர்கள் போதிக்கவும் உம்மை பற்றி அவர்கள் அறிந்து கொள்ளவும் ஆண்டவரே உம்மோடு அவர்கள் பேசுவதற்கும் தகப்பனே ஆண்டவரே நீர் அந்த வாஞ்சையை கொடுப்பீராக. இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாம் ஆண்டவரே போய்விடும், உம்முடைய வார்த்தை ஆண்டவரே ஒரு நாளும் ஆண்டவரே அழிந்து போகாது என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கின்றீரேப்பா. அதே போல தகப்பனே அவர்கள் இந்த வாக்கை ஆண்டவர்களை படித்து தகப்பனே வாழ்வாக்கும்படி அவர்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே எங்களையே முழுமையாக தகப்பனே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீர் எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமென், ஆமென், ஆமென்.